உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இப்போது சேக்கிழாரால் கட்டப்பட்ட ராகு கோயில் ஒன்று இங்கே இருக்குது, நம்ம குன்றத்தூர். ராகு தசைனால் டிவோர்ஸ் ஆகி இல்லை திருமண தடை நடக்கிறவங்களுக்கு தாராளமாக அந்த கோயிலுக்கு போய் ராகுக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு,
ம். ஓகே. குழந்தை இல்ல அப்படின்னாலும் அதற்கும் டிவோர்ஸ் காரணமாக அமையுது நெறைய பேருக்கு.
நம்ம உடலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு சக்கரங்கள் இருக்குது.
ம்.
அதுக்கு மேலே ஒரு சக்கரம் இருக்குது.
ஓகே.
ஒவ்வொரு சக்கரத்துக்கு ஒவ்வொரு பிளானட் வந்து அதிபதி. இந்த சக்கரங்களில் ஏதாவது ஒரு சக்கரங்கள் பாதிப்படைஞ்சாலோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த சக்கரத்துக்கு வந்தாலோ அதுக்கேற்ற பாதிப்புகள் நம்ம லைஃப்பில் வந்து வரத்துக்கான சான்சஸ் இருக்குது.
ஓ.
ஐந்தாம் இடம்ங்கிறது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே. ஆ.
அதில் ஏதாவது பிரச்ச பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த குழந்தை பிறக்கிறதுல வந்து தடை ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா திருச்செந்தூர் போங்கன்னு சொல்லுவாங்க நிறைய பேர்.
ஆமா.
ஏன்னா திருச்செந்தூரில் வந்து குருபலம் ஜாஸ்தி இருக்குது. இந்த சுவா இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தினுடைய அந்த பவரை வந்து என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய அந்த என்ன சொல்கிறது, அந்த பவர் வந்து அந்த கோவிலுக்கு இருக்குது.
ம்.
அது காரணம் என்னென்னா, குருவே தன்னுடைய எந்திரத்தை அங்கே ஸ்தாபிச்சதா ஒரு ஐதீகம் இருக்குது.
ஓகே.
திருச்செந்தூருக்கு நீங்கள் போகணுன்னா ஒன்று நீங்கள் மேஷ ராசி இல்லை மேஷ லக்னமாக இருக்கணும், கடகராசி இல்லை கடக லக்னமாக இருக்கணும், சிம்ம ராசி இல்லை சிம்ம லக்னமாக இருக்கணும், இல்லை விருச்சிக ராசி இல்லை விருச்சிக லக்னமாக.
ஓகே. ம்.
இந்த நாலு ராசிகளுக்கு திருச்செந்தூருக்கு நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப நல்லது.
பொதுவா இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னாலும், ராகு கேது தோஷம் அப்படின்னாலும் காளகஸ்தி போக சொல்றது வந்து ஒரு முக்கியமான பரிகாரமாக இருக்கு.
கரெக்டுமா? காளஹஸ்தி போல சொ போக சொல்லுவாங்க.
அதுவுமே ஒரு பரிகாரம் தான்.
ஸோ நிறைய பேர் சொல்கிறாங்க காளஹஸ்தி போகலாம் அப்படின்னு.
ம்.
நம்ம ஊர் பக்கத்துலேயே நம்ம ஊர்லேயே இருக்கிற பல கோயில்களுடைய அருமை நம்மளுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா நம்ம நம்மளுக்கு பக்கத்துலேயே இருக்கு இல்லையா? இப்போது சேக்கிழாரால் கட்டப்பட்ட ராகு கோயில் ஒன்று இங்கே இருக்குது, நம்ம குன்றத்தூரில், சென்னையில் இருக்குது.
சென்னையிலேயே இருக்கு. ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு வருஷம் பழமையான கோயில்.
ஓகே.
ஓகே, அந்த ராகு தசையினால் அவதிப்படக்கூடியவங்க, ராகு தசையினால் ரிலேஷன்ஷிப்பில் இல்லை தொழிலில் பாதிப்பு வரக்கூடியவங்களுக்கு, அதே மாதிரி ராகு தசையினால் டிவோர்ஸ் ஆகி இல்லை திருமண தடை நடக்கிறவங்களுக்கு தாராளமாக அந்த கோயிலுக்கு போய் ராகுக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு வார வாரம் கூட நீங்கள் போயிட்டு வரலாம்.
ம். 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 ஓகே.
சென்னையில் இருக்கிறதுனால ரொம்ப விசேஷமான கோயில், ரொம்ப பவர்ஃபுல் கோயில்.
ம்.
நான் நிறைய பேருக்கு அதை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன்.
பர்ட்டிகுலரா இந்த நாள் போணும், இந்த ஹோரையில போணும் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா?
நீங்கள் செவ்வாய்க்கிழமைகள் போகலாம், செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் போகலாம், ரொம்ப நல்லது.
ம். ஓகே. ஓகே. சோ இந்த மாதிரியான போய் அங்க பரிகாரம் செ அந்த அர்ச்சனை மட்டும் செஞ்சுட்டு வந்தா போதுமா? சிலர் வந்து ஓகே.
அபிஷேகம் பண்ணால் ரொம்ப நல்லது. அபிஷேகம் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
வாரம் வாரம் போகிறதுனால நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள், ஒரு தடவை அதை அபிஷேகம் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது.
ஓகே சார், இந்த மாதிரியான பொருட்கள் அபிஷேகத்துக்கு வந்து யூஸ் பண்ணலாம் சார்?
அபிஷேகத்துக்கு வந்து யூஸ்வலாக யூஸ் பண்ணுற பொருட்கள் தான்மா, பால், தயிர், பஞ்சாமிர்தம்.
ம். இதுல ஏதாவது ஒண்ணு நம்ம வந்து அபிஷேகமா யூஸ் பண்ணலாம்.
ஆ இல்லை எல்லாமே யூஸ் பண்ணணும். அபிஷேகம்னா அவங்க வந்து அவங்க செட் ஆஃப் பொருட்கள் அவங்க வந்து சொல்லிடுவாங்க.
ம்.
நீங்கள் அங்கே வந்து கோவிலில் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்களான்னா அவங்க அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் அவங்களே பண்ணிடுவாங்க. நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே சார். ஓகே சார், இப்போ வந்து இந்த டிவோர்ஸ்
மெயினாக பால் அபிஷேகம் ரொம்ப முக்கியம் ராகுக்கு.
ஓகே சார், இப்போ வந்து நம்ம இந்த டிவோர்ஸ் கேசஸ் அப்படிங்கிறதுக்கான காரணம் பார்த்தோம். இதுல இன்னொரு ஓவராலா மெயின் ரோல் பண்றது பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தை இல்லை அப்படின்னாலும் அதற்கும் டிவோர்ஸ் காரணமாக அமையுது நிறைய பேருக்கு.
குழந்தை இல்லைன்றதுக்கு டிவோர்ஸ் காரணம் ஆகுது அப்படிங்கிறது வந்து ஓகே, நான் அதை ஒத்துக்கிறேன். பட் ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்துருச்சு.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டிங்களான்னா, நம்ம மக்கள் வந்து இன்றைக்கி நைட் ஷிஃப்ட் ஜாஸ்தி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும், இந்த கால் சென்டரில் ஒர்க் பண்ணுறவங்க, சாஃப்ட்வேர் ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பா.
அவங்களோட ஃபுட்டு ஹேபிட்ஸ் வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு, அந்த ரொட்டீனே மாறுது.
ம்.
இதனால் ஹெல்த்தில் நிறைய இஷ்யூஸ் வருது.
ம்.
ஓகே, குழந்தை இல்லாமல் போ சி ஒவ்வொரு அதாவது நம்மளோ நம்ம உடலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு சக்கரங்கள் இருக்குது.
ம்.
அதுக்கு மேலே ஒரு சக்கரம் இருக்குது.
ஓகே.
ஒவ்வொரு சக்கரத்துக்கு ஒவ்வொரு பிளானட் வந்து அதிபதி.
ம்.
இப்போ மூலாதார சக்கரத்துக்கு வந்து சனீஸ்வரன், சுவாதிஷ்டான சக்கரம் அதுக்கு வந்து குரு, அதுக்கு மேலே மணிப்பூரக சக்கரம் அதுக்கு வந்து செவ்வாய், அதுக்கு மேலே அனாஹத்த சக்கரம் அதுக்கு வந்து சுக்கிரன், அதுக்கு மேலே வந்து விஷுத்தி சக்கரான்னு சொல்லுவாங்க, அது வந்து புதன், அதுக்கு மேலே அஜ்ன சக்கரம் அது வந்து சந்திரனும் சூரியனும்.
ம். ஓகே. ம். ஓகே. ம்.
அதுக்கு மேலே அதாவது உடலுக்கு மேலே நம்மளுக்கு ஒரு சக்கரம் இருக்குது, சஹஸ் சஹஸ்ர சக்கரம்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
அந்த சக்கரத்துக்கு அதிபதி வந்து ராகு கேது.
ஓ.
ஏன்னா வந்து they doesn't have physical body இல்லையா, ஷேடோ பிளானட்ஸ், அவங்க உடலுக்கு மேலே இருக்காங்க.
ம். எஸ்.
ஸோ இந்த மாதிரி நம்ம உடலில் வந்து கிட்டத்தட்ட ஏழு சக்கரங்கள் இருக்குது. ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் ஒவ்வொரு பிளானட்ஸ் வந்து அதிபதி.
ம்.
இந்த சக்கரங்களை நம்ம சீராக வச்சுக்கிட்டோம்னா சுச்சுவேஷன் எப்படியா இருந்தாலும் சரி, நம்ம மைண்ட் வந்து சீராக இருக்கும், நம்மளுடைய உடல் ஆரோக்கியமும் சீராக இருக்கும்.
ஓகே.
இந்த சக்கரங்களில் ஏதாவது ஒரு சக்கரங்கள் வந்து என்ன சொல்கிறது பாதிப்படைஞ்சாலோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த சக்கரத்துக்கு வந்தாலோ அதுக்கேற்ற பாதிப்புகள் நம்ம லைஃப்பில் வந்து வரதுக்கான சான்சஸ் இருக்குது.
ஓகே. சிப் ஆ.
இப்போ இந்த குழந்தை இல்லைன்னு சொன்னீங்க தெரியுமா, அதுக்கு காரணம் வந்து இந்த சுவாதிஷ்டான சக்கரம், அதுக்கு அதிபதி வந்து குரு.
ஓகே. ம்.
குருபலம் குறைவாக இருந்தாலோ இல்லை குரு கெட்டிருந்தாலோ இல்லை ஐந்தாம் இடம், அந்த ஐந்தாம் இடத்துல ஏதாவது பிரச்சனை இருந்திருந்தாலோ, ஐந்தாம் ஐந்தாம் இடம்ங்கிறது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே. ஆ.
அதில் ஏதாவது பிரச்ச பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த குழந்தை பிறக்கிறதுல வந்து தடை ஏற்படும்.
ஓகே. ஸோ ஆனால் ஒரு சில ஜாதகத்திற்கு எங்களுக்கு குரு பார்வை வந்துருச்சு, ஸோ ஆனாலும் இந்த குழந்தை பிறப்புக்கு வந்து சில தடைகள் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப குரு பார்வைனாலும் குழந்தை கிடைக்குமா, குழந்தை பாக்கியம்?
இல்லைம்மா, குரு பார்வைன்றது வந்து நீங்கள் கோச்சார ரீதியாக சொல்கிறீங்க, டிரான்சிட் படி சொல்கிறீங்க.
ம்.
டிரான்சிட் வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் ஜாதகத்தில் ஒர்க் பண்ணும்.
ஓகே.
மற்றபடி உங்களோட தசாபுக்தி பார்க்கும்போது தான் எயிட்டி பர்சன்டேஜ் அக்யூரேட்டாக உங்களோட ஜாதகத்தை சொல்ல முடியும். அதாவது எயிட்டி பர்சன்டேஜ் தசாபுக்தி, அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து இந்த டிரான்சிட்டில் என்ன நடக்குது, இதை பார்க்கும்போது தான் உங்களுக்கு அக்யூரேட்டாக ஒரு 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 ஒருத்தரோட ஹாரோஸ்கோப் வந்து நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும்.
ஓகே. ம்.
If at all அவங்களோட பிறந்த நேரம் அக்யூரேட்டாக இருக்கும் பட்சத்தில்.
ஓ. ம்.
ஏன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை லக்னம் மாறும், தொண்ணூறு செகண்டுக்கு ஒரு தடவை நவாம்ச லக்னம் மாறும்.
ம். ஓகே.
ஓகே, அதே மாதிரி பதினாறு டிவிஷனல் சார்ட்ஸ் இருக்குது.
ம்.
நவாம்சம்ங்கிறது வந்து செகண்ட் ஹாஃப் ஆஃப் லைஃப்ன்னுவாங்க, சில பேர் வந்து கல்யாண லைஃப்ன்னுவாங்க. அதே மாதிரி தசாம்சா சார்ட் இருக்குது, அதே மாதிரி நிறைய சார்ட்ஸ் இருக்குது, பதினாறு சார்ட்ஸ் இருக்குது.
ம். ம்.
ஒவ்வொன்றையும் வந்து நம்மளோட ஒவ்வொரு கட்டம் இருக்கு இல்லையா, அதை பிரித்து ஆப்ரேட் பண்ணி உள்ளே போய் பார்க்குற மாதிரி. ஸோ அப்படி பார்க்கும் பட்சத்தில் அக்யூரேட்டாக ஒருத்தரோட லைஃப்பில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல முடியும்.
Okay. Okay.
அது சார்ட் நமக்கு இல்லை கிடைச்சாதான். இது கோச்சார ரீதியாக ரீதியாக ஒரு ஒரு ராசிக்கு நம்ம சொல்கிறதுன்றது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் நம்ம எடுத்துக்கணும்.
Okay. Okay. ஸோ ஓவராலாக இப்போ ஒவ்வொரு ராசிப்படியும் இந்தந்த பரிகாரங்கள் செய்யுங்க, நிச்சயமா குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு சிலர் சொல்றாங்க. பன்னெண்டு ராசியினருமே இந்த ஒரு பரிகாரம் செஞ்சா எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்க குழந்தை பாக்கியம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
சரி, நான் இப்போது ஃபஸ்ட்டு ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில் சொல்கிறேன்.
ம்.
அதாவது வந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னா திருச்செந்தூர் போங்கன்னு சொல்லுவாங்க நிறைய பேர்.
ஆமா.
ஏன்னா திருச்செந்தூரில் வந்து குருபலம் ஜாஸ்தி இருக்குது. இந்த சுவா இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தினுடைய அந்த பவரை வந்து என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய அந்த என்ன சொல்கிறது, அந்த பவர் வந்து அந்த கோவிலுக்கு இருக்குது.
ம்.
அது காரணம் என்னென்னா, குருவே தன்னுடைய எந்திரத்தை அங்கே ஸ்தாபிச்சதா ஒரு ஐதீகம் இருக்குது.
ஓகே. ஓகே. அதே மாதிரி சஷ்டி விரதம் இருந்தாலும் குழந்தை பாக்கியம்.
இருந்து அதே மாதிரி அதே மாதிரி இப்போ திருச்செந்தூர் போகணுன்னா எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகும்னு நான் சொல்கிறேன்.
ஓகே.
இப்போ நிறைய பேர் வந்து ஐவிஎஃப் பண்ணணும் சார், அதுக்கு முன்னாடி ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும் இந்த ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க.
ம். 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 ஓ.
அதுக்கு வந்து நான் திருச்செந்தூருக்கு நீங்கள் போகணுன்னா ஒன்று நீங்கள் மேஷ ராசி இல்லை மேஷ லக்னமாக இருக்கணும், கடகராசி இல்லை கடக லக்னமாக இருக்கணும், சிம்ம ராசி இல்லை சிம்ம லக்னமாக இருக்கணும், இல்லை விருச்சிக ராசி இல்லை விருச்சிக லக்னமாக இருக்கணும்.
ஓகே. ம். ஓகே.
இந்த நாலு ராசிகளுக்கு திருச்செந்தூருக்கு நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப நல்லது.
ஓ.
ஏன்னா செவ்வாய் வந்து சிம்மத்துக்கும் கடகத்துக்கும் வந்து யோகக்காரகன்.
ம்.
அதே மாதிரி ராசியாதிபதி ஆகிறான் மேஷத்துக்கு, விருச்சகத்துக்கும் அதே மாதிரி தான்.
ஓகே. சோ இதுல இப்போ கமெண்ட்ஸ்ல வந்து அப்ப மித்த ராசிகள் நாங்கெல்லாம் திருச்செந்தூர் போக கூடாதா சார் அப்படின்னு கேப்.
சில பேருக்கு பார்த்தீங்களான்னா ஐந்தாம் இடத்துல ராகுவோ கேதுவோ போய் உட்காந்துரும்.
ம்.
அது லக்னத்துலேயும் இருக்கலாம், லக்ன சாட்லேயும் இருக்கலாம், நவாம்ச சாட்லேயும் இருக்கலாம்.
ஓகே.
ரெண்டுத்துல எதில் இருந்தாலும் குழந்தை தடை, குழந்தை பிறக்கிறதுல வந்து நிச்சயமாக தடை ஏற்படும்.
ம்.
அப்பேற்பட்டவங்க ஒரு முக்கியமான கோவில் ஒன்று இருக்குது. அது வந்து ரொம்ப ரேரான கோவில், நிறைய பேருக்கு தெரியாது, ஆனால் ரொம்ப பவர்ஃபுல் கோவில்.
ஓகே. ஓகே.
கேரளாவில் ஹரிப்பட் அப்படிங்கிற ஊரில் மன்னாரசாலா நாகராஜா டெம்பிள் அப்படின்னு ஒரு ஒரு டெம்பிள் ஒன்று இருக்குது.
ம். ஓகே. ம்.
அது வந்து நாகராஜனுக்கு பரசுராமர் கட்டளையிட்டிருப்பார், உன் கோவிலை தேடி வரவங்களுக்கு நீ வந்து இந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த கோயிலுடைய ஐதீகம்.
ஓ. ம். ம்.
அது வந்து ரொம்ப பழமையான கோயில். அது ஒரு ஒரு மாதிரி காட்டு பகுதிக்குள்ளே போகக்கூடிய கோயில், ரொம்ப பழமையான கோயில், ரொம்ப பவர்ஃபுல் கோயில்.
ஓகே. ம்.
இந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் போகிறது நல்லது. அதுக்கப்புறமா ட்ராவல் பண்ணி போகிறது, அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போகிறது நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி போயிட்டு வந்தீங்கன்னா நல்லது மற்ற ராசிகளுக்கு.
ஓ.
அதான் வந்து நான் சொன்னது வந்து செவ்வாய் தசை நடந்தால், இல்லை மேஷ மேஷராசி மேஷ லக்னம், கடகராசி கடக லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம், விருச்சக ராசி விருச்சக லக்னம், இல்லை செவ்வாய் தசை உங்கள் உங்களுடைய திசையில் நடந்துட்டு இருந்ததுன்னா நீங்கள் திருச்செந்தூர் போகலாம், நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது.
ம். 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 Okay sir.
அப்படி இல்லாத பட்சத்தில் அஞ்சாம் இடத்துல ராகுவோ கேதுவோ உட்கார்ந்தால் நிச்சயமாக குழந்தை பிறக்கிறதுல தடை ஏற்படும்.
ம்.
அதுக்கு ஆ அது ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி.
ம்.
அவங்க வந்து நான் சொன்ன இந்த மன்னாரசாலா நாகராஜா டெம்பிள், அதாவது இந்த ஹரிபட் அப்படிங்கிற ஊரில் இருக்குது, கேரளாவில் இருக்குது.
ம். ஓகே. கேரளால இருக்கு. ஆ.
அந்த ஊருக்கு போனீங்களான்னா அது அலிப்பி டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அலிப்பி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது.
ம்.
நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அங்க அந்த கோவில் போய் என்ன மாதிரி பரிகாரங்கள் வந்து செய்யணும் சார்?
அங்கே போய் கோவிலுக்கு அந்த இருக்கிற அங்கே அந்த நாகராஜனுக்கு வந்து நீங்கள் வந்து பாலபிஷேகம் பண்ணணும். அது ரொம்ப விசேஷம்.
ம். ஓகே.
பண்ணிட்டு அட்லீஸ்ட் ஒரு நாலு மணி நேரமாவது கோவிலில் இருக்கணும், அந்த கோவிலுக்குள்ளே இருக்கணும்.
ஓ.
திருச்செந்தூர் கோயில் போனாலும் ஒரு நாலு மணி நேரமாவது கோவிலில் இருக்கணும்.
ஆனா ஒரு சிலர் திருச்செந்தூர் போனீங்கன்னா அந்த ஒரு நாள் ஃபுல்லா அங்க கடல்ல தங்கிட்டு நீங்க அதுக்கப்புறம் தான் காலையில வரணும் அப்படின்லாம் சொல்றாங்களே.
கடலில் தங்கிட்டு இல்லை, ஸ்தலத்தில் தங்கணும்னு சொல்லுவாங்க.
ம்.
கடலில் தங்குறதுன்றது வேற, அந்த ஸ்தலத்தில் நைட்டு பூரா தங்கணும்னு சொல்லுவாங்க.
ம்.
நைட்டு பூரா ஸ்தலத்தில் இருந்துட்டு தங்கிட்டு காலையில் நீங்கள் கோயிலுக்கு போகும்போது வியாழக்கிழமைகளில் போகணும். முக்கியமாக நான் சொல்கிறது, குருபலம் உங்களுக்கு கிடைக்கணும்னா வியாழக்கிழமைகளில் போகணும்.
ம்.
வியாழக்கிழமையில் போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு நாலு மணி நேரமாவது கோயிலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ தான் அந்த வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ம்.
அந்த
ஆ, ஆனா பொதுவா எல்லாருமே முருகன் கோவில் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை போவாங்க.
செவ்வாய்க்கிழமை போவாங்கம்மா.
இப்போ இந்த திருச்செந்தூர் பாத்தீங்கன்னா பௌர்ணமி வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு கூட்டம் வந்துருச்சுல்ல.
இல்லை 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 கரெக்டு கரெக்டு பௌர்ணமி வந்து கூட்டம் வந்துருச்சு. செவ்வாய்க்கிழமை போகிறதுக்கான காரணம் வந்து முருகர் அங்கே முருகருக்கு வந்து செவ்வாய் தான் முருகன், முருகர் தான் செவ்வாய்.
ம்.
அதனால பட் அங்கே குருபலம் இருக்கு, குருவோட எந்திரம் வந்து ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு குருவினாலேயே.
ஓகே.
ஸோ குருவோட கிழமை வந்து வியாழக்கிழமை தான், குரு தான் வியாழன்.
ம்.
ஓகேவா? அதனால தான் குழந்தை பாக்கியம் வேண்டி இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தில் ஏதாவது ஒரு கோளாறுகள் இருந்தால் அது சரி செய்யும் ப விதத்தில் நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து வியாழக்கிழமையில் போகிறது தான் நல்லது.
ம். ம்.
குழந்தை பாக்கியத்துக்காக போகிறவங்க வியாழக்கிழமையில் போகிறது நல்லது. திருச்செந்தூர்
ஓகே சார். ஸோ குழந்தை பாக்கியத்துக்கும் சரி, ஸோ விவாகரத்து பிரச்சனைக்கும் சரி, ஒரு அருமையான பரிகாரம் கொடுத்திருந்தீங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்கு இன்ன வரைக்கும் எங்களுக்கு கல்யாணம் ஆகலை, பிரச்சனையிலே தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி.
எயிட்டிஸ் கிட்ஸுக்கே ஆகலைன்றாங்கம்மா, நைன்டிஸ் கிட்ஸுக்கு போகிறீங்க. நான் தான் சொல்கிறேனே, ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் வந்து இதை வந்து என்ன சொல்கிறது, அவங்க பக்குவம் அடையிறதுக்கு ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் ஆகும்.
ஓகே.
ஏன்னா வந்து அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் வந்து இப்போ இருக்கிற இந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வரல.
ஓகே.
அது ரெண்டு பேருக்கும் வந்து பேலன்ஸ்டாக வரத்துக்கு ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் ஆகும்.
ம். ஓகே.
ஸோ நைன்டிஸ் கிட்ஸுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்றது காரணம் வந்து பெண்கள் சைட்லேருந்து இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன், அதை ஆண்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. இன்னும் வந்து பழைய மாதிரியே நாங்கள் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது.
ம். ஓகே. ஸோ இப்போ கரண்ட் ஜெனரேஷனுக்கு ஒரு க- கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிட்டு மூவ் ஆன் ஆகணும்.
ஓகே, பெண் அக்செப்ட் பண்ணிட்டு மூவ் ஆகணும். அது ப்ராக்டிக்கல் ரீசன்.
ம்.
அது ஜோதிட ஜோதிட ரீதியாக வந்து அவங்களோட ஜாதகத்தில் என்ன தோஷம் இருக்குன்றது அவ பர்சனலாக பார்த்தா தான் தெரியும்.
ஓகே. ம்.
பட் ப்ராக்டிக்கல் ரீசன் இதுதான், நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ஓகே.
அவங்க பெண்களும் வந்து எல்லா விதத்துலையும் முன்னேறிட்டு வராங்க. அவங்களுக்கான ஈக்குவல் ரைட்ஸை கொடுக்கணும். அவங்களோட ஃபேமிலி எக்ஸ்பெக்ட் பண்ணுற விஷயங்கள் எல்லாமும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இதெல்லாம் இருக்குது.
ஓகே.
ஸோ நான் நான் என்கிட்ட கேட்குறவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணுற விஷயம் இதுதான்.
ஓகே.
திருமண தடை நடக்குது, திருமண தடை உங்கள் பையனோட ஜாதகத்தில் திருமண தடைன்னு எதுவும் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியல.
ம்.
நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நடந்துடும்.
ஓகே.
இந்த மாதிரி டைமில் அதே மாதிரி கரெக்டான டைம் வரும்போது கல்யாணம் நடந்துரும்னு தெரியும்.
ம். ம்.
அந்த டைமில் நான் வந்து ரொம்ப விகரஸாக சர்ச் பண்ணுங்கள், இந்த டைமில் நடந்துரும்னு சொல்லிடுவேன். சில பேரோட ஹாரோஸ்கோப்பை பார்க்கும்போது.
ஓகே சார். ஓகே சார். இப்போ பொதுவாக அந்த திருமண தடைக்கு உண்டாக்குற சில தோஷங்கள் வந்து சொல்றாங்க. நாகதோஷமா இருக்கட்டும், ஆஹ் இது செவ்வாய் தோஷமாகட்டும், இது எல்லாமே ரொம்ப சிவியரான தோஷமா சார்? யாருக்கு எந்த மாதிரியான தோஷங்கள் அதிகமா இருந்துச்சுன்னா எப்படிப்பட்ட வரன்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது இருக்குல்ல சார்?
முதல்ல செவ்வாய் தோஷத்தை தெரிஞ்சுக்கோங்க. செவ்வாய் வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு நம்ம சவுத் இந்தியாவில் சொல்கிறாங்க.
ம். ம்.
நார்த் இந்தியன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, செவ்வாய் வந்து லக்னத்தில் இருந்தாலே செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க.
ஆ.
அதை நம்ம சவுத் இந்தியன்ஸ் ஏற்றுக்கிறதுல இதில் ஒரு பெரிய கான்ட்ரடிக்ஷன் இருக்குது.
ஓகே.
ஸோ நம்ம புலிப்பாணி சித்தராக இருக்கட்டும், அகஸ்தியராக இருக்கட்டும், நம்மளோட சவுத் இந்தியாவில் இருக்கிற சித்தர்கள் முனிவர்கள் முனிவர்கள் எல்லாரும் சொல்லியிருக்கிறது என்னன்னா, செவ்வாய் தோஷங்கிறது வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தால் செவ்வாய் தோஷம்.
ம்.
ஓகே, அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த செவ்வாய் தோஷம் வந்து ரெண்டு நாலு பன்னெண்டில் இருந்தாலாம் வந்து பெரிய தோஷம் கிடையாது.
ஓகே. ஓகே.
அவங்களுக்கெல்லாம் வந்து திருமண தடைன்றது பெருசாக ஏற்படாது.
ம்.
அவங்க அந்த மாதிரி ஹாரோஸ்கோப் உங்களுக்கு வந்து அது செவ்வாய் தோஷம், இதை அவாய்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது.
ஓகே.
பட் ஏழு எட்டில் இருந்தால் அதோட இன்டென்சிட்டி ஜாஸ்தி இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாஸ்தி இருக்கும்.
ஓகே. ம்.
அதுவும் முக்கியமாக நவாம்சத்தில் இருந்தால் நிச்சயமாக ஜாஸ்தி இருக்கும்.
ஓகே.
ஓகே, இது சந்திரன்லேருந்தும் பார்க்கணும், லக்னத்துலேருந்து மட்டும் இல்லை, சந்திரன்லேருந்தும் பார்க்கணும்.
ம்.
இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு அஸ் அஸ்ட்ராலஜர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க பார்க்கும்போது சொல்லிடுவாங்க எந்த மாதிரி இன்டென்சிட்டி இருக்குது இந்த செவ்வாய் தோஷத்துக்கு அப்படிங்கிறது.
ம்.
ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஏழு எட்டில் இருக்கும் இருக்கிறவங்களுக்கு மட்டும் அந் அதே மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்கள பார்த்து கல்யாணம் பண்ணுறது நல்லது.
ஓகே. ஸோ இப்போ மற்ற கட்டத்துல இருந்துச்சு அப்படின்னா அது செவ்வாய் தோஷமா இருக்கிற
அது வந்து பெருசாக கண்டுக்க வேணாம். அது வந்து பெரிய இது. ரெண்டாம் இடம்ன்றது வந்து தனஸ்தானம், குடும்பஸ்தானம்னு சொல்லுவாங்க.
ம்.
குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகள் வரும் அப்ப அப்படின்வாங்க.
ம்.
சுகஸ்தானம்னுவாங்க வீடு.
ம்.
நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா வீட்டை சுற்றி நிறைய பேர்கிட்ட சண்டை இழுத்து வைப்பாங்க.
ஓகே.
பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா வந்து அவங்களுக்கு வந்து நைட்டில் தூக்கம் வராதுன்னுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதெல்லாம் வந்து ரொம்ப பேசிக்கான விஷயங்கள். அதை ஒரு பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் அவசியம் இல்லை செவ்வாய் தோஷத்தை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
பட் ஏழுங்கிறது வந்து கலத் கல கலத்தர் ஸ்தானம், எட்டுங்கிறது வந்து அஷ்டமஸ்தானம்.
ம். ம்.
இது ரெண்டுத்துலேயும் செவ்வாய் இருந்தால் அதோட இன்டென்சிட்டி ஜாஸ்தி இருக்கும் மேரேஜை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஸோ அதே மாதிரி அமைப்பு இருக்கிறவங்கள பார்த்து கல்யாணம் பண்ணுறது தான் நல்லது.
Okay sir. இப்போ பொதுவா இந்த திருமண தடைக்கு வந்து கர்மா அப்படிங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா சார்?
கர்மா நிச்சயமாக எல்லா விதத்துலையும் வரும். இப்போ திருமண தடைக்கு மட்டும் இல்லைம்மா, எல்லா விஷயத்துலையும் கர்மா இருக்குது.
ம். ம்.
சரி, நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் வந்து ஒரு ஒரு தென்னை விதையை போட்டிங்கன்னா தென்னை மரம் தான் வரும்.
ம்.
அரளி விதையை போட்டிங்கன்னா அரளி அரளி செடி தான் வரும்.
ம்.
இல்லை ஒரு மா விதையை போட்டிங்கன்னா மாமரம் தான் வரும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நாம் என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைக்கும்.
ஓகே.
ஸோ நம்ம கர்மாப்படி தான் எல்லாமே நடக்கும். முன் ஜென்மத்தில் பண்ண கர்மாவும் இந்த ஜென்மத்தில் வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும். அது அது அதை நம்மளால் தடுக்க முடியாது.
ஓகே. ஸோ இப்போ இந்த கர்மா ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பரிகாரங்கள் செய்கிறாங்க, நிறைய தான தர்மங்கள் செய்கிறாங்க, புண்ணிய ஸ்தலங்களுக்கு வந்து போயிட்டு வராங்க.
அது அது அந்த அது அது அந்த தசைகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த பரிகாரத்தை சொல்ல முடியுமா.
ம். ம். ம்.
சில பேருக்கு வந்து இப்போ நான் வந்து சொன்னேன் தெரியுமா, ராகு தசை நடக்குது, ராகு வந்து ரொம்ப படுத்துறாரு அப்படின்னா இந்த நாய்களுக்கு ஃபீட் பண்ணலாம்.
ம். ஓகே.
ஓகே, துர்கை அம்மனை வழிபடலாம்.
ம்.
ஓகே, அப்புறம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு பிளானட்டுக்கும் இப்போ சனி வந்து படுத்துறாரு, அஷ்டம சனி நடக்குது அப்படின்னா வந்து இந்த
ம்.
ஒர்க்கர்ஸ் லேபர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் சனிக்கிழமைகளில்.
ஓகே. ம்.
அவங்களுக்கு முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணலாம். அவங்க சந்தோஷப்படுற அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணலாம். அவங்கள எந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிறீங்க வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து சேட்டன் வந்து என்ன சொல்கிறது, உங்களை வந்து படுத்த மாட்டார்.
ஓகே.
ஸோ அவங்க தான் சேட்டன். அதே மாதிரி கால் ஊனமாக இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் சனிக்கிழமைகளில்.
ம்.
இதெல்லாம் பேசிக் பரிகாரங்கள்.
Okay sir. இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில கடன் இல்லாதவங்கன்னு யாருமே கிடையாது. ஸோ எல்லாருமே வந்து ஏதோ ஒரு விதத்துல கடன்பட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து நான் பயங்கரமா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், எனக்கு பணம் அப்படிங்கிறது கையில நிக்கவே மாட்டேங்குது அப்படின்னும் இருக்காங்க. ஸோ இப்போ இந்த கடன் அடையணும், நான் பொருளாதாரத்திலையும் மேம்படணும் அப்படிங்கிறதுக்கு சித்தர்கள் சொல்லியே இல்லை ஜாதக ரீதியா ஏதாவது பரிகாரங்கள் சொல்ல முடியுமா சார்?
கடனை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்களான்னா, ஆறாம் இடம் தான் வந்து ரண ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த ஆறாம் இடத்தினுடைய அதிபதியினுடைய தசை நடக்கும்போது, இல்லை இந்த ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிற பிளானட்ஸ்னுடைய தசா நடக்கும்போது கடன் பிரச்சனைகள் வரும்.
ம்.
அது ஜாதகத்தை பார்க்கும்போது தான் தெரியும்.
ஓகே.
ஓகே, அந்த பிரச்சனை அந்த பிளானட்ஸுக்கு ஏற்ற மாதிரி பரிகாரங்கள் பண்ணுறது தான் கரெக்டு.
ம்.
ஏன்னா நம்ம வந்து ஜென்ரலாக வந்து கடன் பிரச்சனைக்கு வந்து நம்ம ஒரு பரிகாரம் சொல்ல முடியாது. அதை வந்து சொல்கிறது சரி கிடையாது.
ஓகே. ம்.
ஆறாம் இடம்ன்றது வந்து கடன் மட்டும் கிடையாது, எதிரிகள், ரண ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஓகே.
அதாவது வந்து க்ரானிக் டிசீசஸ், எதிரிகள், ஸ்மால் ஆக்சிடென்ட்ஸ், அப்புறம் வந்து இந்த கடன் தொல்லை.
ம். ம்.
இந்த ஆறாம் இடத்தினுடைய அதிபதி இல்லை இந்த ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிற பிளானட்ஸினுடைய தசா இல்லை புக்திகள் வரும்போது இந்த கடன் தொல்லைகள் வரும்.
ஓகே. ம்.
கடன் தொல்லைகள்னால கோர்ட்டு கேஸ் வரலும் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஸோ அந் அந்த அந்த பிளானட்ஸ் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் அதுக்கு ஏற்ற மாதிரி பரிகாரங்கள் சொல்ல முடியும்.
ஓகே.
ஜென்ரல் ஜெ
ஸோ இப்போ சுப கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள்?
சுபகிரகங்கள் ஆறாம் இடத்துல இருந்தால் பிரச்சனைகள் ஜாஸ்தியாகும். பாவ பாவகிரகங்கள் இருந்தால், அதாவது சனியோ செவ்வாயோ இல்லைன்னா வந்து ராகுவோ அந்த மாதிரி கிரகங்கள் போய் ஆறாம் இடத்துல உட்காந்தா அதோட வீரியத்தை கட்டுப்படுத்தும்.
ம். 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 ஓகே.
ஓகே, சுபகிரகங்கள் இப்போ வந்து நீங்கள் வந்து குருவோ சுக்கிரனோ புதனோ போய் உட்காந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அந்த தசாபுக்தி வரும்போது கொஞ்சம் ஜாஸ்தி அதிகமான கஷ்டங்களை கொடுக்கும்.
ம். ம். Okay sir. இப்போ பொருளாதாரத்துல ஒருத்தர் வளர்ச்சி ஆகணும் அப்படின்னா அவர் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும்? அவருடைய ஜாதக கட்டத்துல எப்படி இருக்கணும்? எந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கணும்?
பொருளாதார ரீதியாக ஒருத்தர் வளரணும்னா அவரோட ஜாதக கட்டத்தில் என்ன மாதிரி அமைப்புகள் இருக்கணும்னு நீங்கள் கேட்குறீங்களா?
ம்.
ஜாதக ரீதியில் முதல்ல வந்து பத்தாம் இடத்துல வந்து நல்ல பிளானட்ஸ் இருக்கணுமா, பத்தாம் அதிபதி வந்து நல்ல இடத்துல இருக்கணும்.
ஓகே. ம்.
அது அதுதான் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்.
ஓ.
தொழில் மூலமாக தான் உங்களுக்கு பொருளாதாரம்ன்றது கிடைக்கும். அதே மாதிரி பாக்யஸ்தானம் நல்லா இருக்கணும்.
ம்.
பாக்யஸ்தானம்ங்கிறது வந்து பாக்யஸ்தானம்ன்றது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு கூட கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்கள், முன்னோர்களுடைய சொத்து, அப்பா தாத்தா இவங்களுடைய ஆன்செஸ்டர்ஸோட சொத்துகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கணும்னா ஒன்பதாம் அதிபதி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ம். ஓகே.
ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிற பிளானட்ஸ் வந்து நல்ல பிளானட்ஸாக இருக்கணும்.
ஓகே.
அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து இந்த பொருளாதார ரீதியாக வந்து சில பேர் வந்து மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வந்து என்னதான் ட்ரை பண்ணாலும் வீடு வாங்க முடியாது.
ம்.
அதாவது நாலாம் இடத்துல ராகு இல்லை இந்த சனி இந்த கேதுலாம் போய் உட்காந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எவ்வளோதான் வருமானம் வந்தாலும் எவ்வளோதான் இது பண்ணாலும் அவங்க பேரில் சொந்தமாக வீடு வாங்குறதுன்றது ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும்.
ம்.
நடக்காது, ரொம்ப ட்ரை பண்ணாலும் நடக்காது.
கண்டிப்பா. ம்.
ஸோ அங்கே சுபகிரகங்கள் போய் உட்காந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது நாலாம் இடம் கெடாமல் இருந்து இருந்ததுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அந்த வீடுங்கிறது வந்து தன்னால் அமையும்.
ம்.
அவங்க வந்து பெருசாக வந்து பெரிய எஃபர்ட் போடாமல் தன்னால் அமைஞ்சிரும். மேபி அவங்க அப்பா அம்மா வீடே வந்து அவங்களுக்கு கிடைக்கலாம்.
ம்.
இல்லைன்னா வந்து அவங்களோட சம்பாத்தியத்தில் ரொம்ப சாதாரணமாக ஒரு லோன் போட்டு சிம்பிளாக ஒரு வீடை வாங்கக்கூடிய அமைப்புகள் அவங்க அவங்களுக்கு ஏற்படும்.
Okay sir.